முன்னோர் வழிபாடுன்றத நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டு செய்யணும். வருஷத்தில் ஒரு முறையாவது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அத்தனையுமே வந்து அவங்களோட திதி தெரிகிற நாட்களில் அந்த நாளில் அவங்களுக்கு முக்கியமாக செய்யுங்க. அப்படி தெரியாது அப்படின்றவங்க மகாலய அமாவாசை அது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். ஸோ அன்னைக்கு போயிட்டு ஒரு ஆத்தங்கரையில் ஒரு புரோகிதர் வச்சு அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு, ஏன்னா நம்ம இது வந்து உண்மையிலே நடக்குதா நடக்கலையான்றது யாரும் பார்த்தது கிடையாது. பட் ஆனால் சொல்கிறது வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு எல்லா ஆன்மாக்களும் பூமிக்கு வருவாங்க. நம்மளுடைய வம்சாவளியில் வந்தவங்க நமக்கு வந்து உணவு கொடுக்குறாங்களா, ஏன்னா அவங்களாம் பசியோடு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. உணவு கொடுக்குறாங்களான்னு பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி வரும்போது நம்ம அதை செய்யலை அப்படின்ற பட்சத்தில் அவங்க பசியோடு திரும்பி போவாங்களாமா. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம என்றைக்கு செய்கிறோமோ இல்லையோ மகாலய அமாவாசைக்கு கண்டிப்பாக நம்மளோட முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய க கைங்கரியங்களை செஞ்சிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க நிச்சயமாக வழிவகை செய்வாங்க.